உங்க குழந்தைக்கு சளி பிடிக்கும் போது பால் தரது இல்லையா, வாழைப்பழம் மற்றபடி எந்த ஃப்ரூட்ஸுமே நீங்க தரது இல்லையா? ஸோ பாலும் வாழைப்பழமும் சளி அதிகரிக்குமா பார்க்கலாம் வாங்க. இந்த மித் வந்து ரொம்பவே காமனா இருக்கு. ஸோ பால் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஒரு லேசான தொண்டையில கொஞ்சம் திக்கான ஒரு ஃபீலிங் இருக்கும். அது வந்து சளியை இன்க்ரீஸ் பண்ண மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் வந்து நினைச்சுக்கிறாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பால் கொடுக்கும்போது எந்த இன்ஃப்ளமேஷனும் அதிகரிக்கிறதே கிடையாது. ரெண்டாவது, வாழைப்பழம் ரொம்பவே சத்தான நியூட்ரிஷியஸான ஒரு ஃப்ரூட்டு. ஸோ அதுல வந்து பொட்டாசியம் அண்ட் வைட்டமின் B6 வந்து நிறைய இருக்கு. ஸோ இதையுமே நம்ம கோல்டுல அவாய்ட் பண்றது உண்டு. பட் வாழைப்பழம் சளியை இன்க்ரீஸ் பண்ணுது இல்ல தும்மலுக்கு வந்து நிறைய காரணம் அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த மாதிரியான ஹெல்தி ஃபுட்ஸை டெஃபினெட்லி உங்க குழந்தைக்கு சளி இருமல் இருக்கும்போது தரலாம். ஸோ உங்க குழந்தைக்கு நீங்க பால் கொடுக்கும்போது சளி இருக்கும்போது நான் ஜென்ரலி அட்வைஸ் பண்றது என்ன அப்படின்னா, லேசா கொஞ்சம் மஞ்சள் தூள் அண்ட் மிளகு தூள் போட்டு கொடுக்கலாம். அண்ட் நார்மல் ஒயிட் சுகருக்கு பதில் கருப்பட்டியோ இல்ல வெல்லம் சின்ன அளவுல போட்டு நீங்க கொடுக்கும்போது ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் வரதுக்கான எந்த சான்சஸுமே கிடையாது. ஸோ தைரியமா தரலாம் நீங்க.